அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே ரிசுக் நமக்கு மலையை போன்று கொட்ட வேண்டும் என்று நம்மிலே பலருக்கு ஆசை உண்டு நமக்கு வந்து சேர வேண்டியது சரியாக வந்து சேர்ந்துடணும் வழிகளில் ஏதாவது தடை இருந்தாலும் அதுவெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு நம்ம கையில் வரணும் எங்கேயாவது தூரமாக கிடந்தாலும் நம்ம கையில் வந்து அது எப்படியாவது சேர்ந்துடணும் நமக்கான ரிசுக் தங்கு தடையில்லாமல் அப்படியே மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி வேகமாக தண்ணீர் வருவதை போன்று நமக்கான ரிஸ்க்கு வந்து சேர வேண்டும் என்று நம்பிலே பலருக்கும் ஆசை பல நபர்கள் சொல்கிறார்கள் கமெண்ட்ஸில் வந்து பதிவு செய்கிறார்கள் எங்களுக்கு இந்த மாதிரியான பொருளாதார நெருக்கடிலாம் இருக்குது வந்து சேர வேண்டிய இவ்வளோ அமௌண்ட் வராமல் இருக்குது எங்களுக்கான தொழிலில் இப்படியான வ லாபத்தை எதிர்பார்த்துருக்குறோம் வரக்கத்தை எதிர்பார்த்துருக்குறோம் ஆனால் கிடைக்காத ஒரு தங் த தடைநிலை ஏற்பட்டிருக்குது ஒரு விதமான தட்டுப்பாடு சூழல் ஏற்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்க அன்பு சகோதர்களே இன்னைக்கு அதற்கான தீர்வை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் இறுதி வரை பாருங்கள் நிச்சயம் இதிலே உங்களுக்கும் எனக்கும் சிறந்த பலன் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்பு சகோதரர்களே தொழுகையில் பல்வேறுபட்ட தொழுகைகள் இருக்கிறது தொழுகை என்றாலே அது மனதிற்கு இதமான நிம்மதியையும் ராகத்தையும் தரக்கூடியது தான் அதிலே மாற்று கருத்து இல்லை மனதிற்கு மன இதமான குளிர்ச்சியை தரக்கூடிய தொழுகை நபி நபிகள் சொன்னார்கள் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில்தான் இருக்கிறது என்றார்கள் அல்லாகுவை வணங்குவது அவனை அடைய வேண்டும் என்ற லட்சியத்திலே அவனை நாம் நெருங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்க வேண்டும் அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனால் சில தொழுகையின் மூலமாக சில பிரத்யேக பலன்களை அல்லா வைத்திருக்கிறான் அப்படியான ஒரு தான் லுஹா என்ற ஒரு தொழுகை லுஹா தொழுகை இரண்டகாத் அது மிகப்பெரிய பலனை தரக்கூடியது மிகப்பெரிய பாக்கியங்களை பெற்று தரக்கூடியது ஹசரத் செய்தா அபு ஹுரைரார் ரதியுள்ளாஹ் அவர்களை அறிவிப்பு அரியத்தில் வந்திருக்கிறது ரசூருல்லா எனக்கு மூணு விஷயத்தை வசிய செஞ்சாங்க இதை விட்டுறாதீங்க இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னாங்க அந்த மூணு விஷயத்தில் மொதல் விஷயம் மாதம் மூணு நாள் நோம்போக்கி சொன்னாங்க ரெண்டாவது தினசரி லுஹா தொழுகர் என்ற காய் தொழுதுருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க தூங்கிறதுக்கு முன்னாடி மூணாவது தூங்குறதுக்கு முன்னாடி விற்றுற தொழுது முடிச்சுடுங்க தூங்குறதுக்கு முன்னாடி வித்திர தொழுது முடிச்சுடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க இதன்னா தொடர்படியாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன் இதை மிஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஹசரத்து அபு ஹுரே ரஜி அல்லா சொல்கிறாங்க அன்பு சகோதரர்களே நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் அன்வர்களிடத்திலே நெருங்கி இருந்த நபி தோடர்களில் எக்கச்சக்கமான நபி மொழிகளை அதீதுகளை நமக்கு தந்திருக்கக்கூடிய சைதனா அபு ஹுரே ரதி அல்லாஹுத்தலான்னுடைய ரிப்போர்ட் இதுதான் ரசூருல்லா சொன்னதை நான் விடாமல் ஃபாலோ பண்ணுறேன் சஹாபாக்கள் சொல்கிறாங்க லுஹா தொழுகையில் பல பலன்கள் இருக்கிறது பல்வேறுபட்ட பாக்கியங்கள் இருக்கிறது அதிலே முதன்மையானது முக்கியமானது நாங்கள் எங்களுடைய ரிசுக்கினுடைய தேவையை லுஹாவிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள் லுஹா தொழுவதின் மூலமாக எங்களுடைய ரிசுக்கின் வாசல் விசாலம் அடைகிறது எங்களுடைய ரிசுக்கினுடைய தேவைகள் பூர்த்தியாகிறது அதன் மூலமாக எங்களுக்கு அல்லா தருகிறான் என்று ஹசரத் சஹாபாக்கள் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது அன்பு சகோதரர்களே எனவே லுஹா தொழுகையை முடிந்தால் அதை பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள் நீங்களும் நானும் எல்லா கெடும் லுஹா தொழுகையினுடைய சமயம் நமக்கு தெரியும் காலையில் சூரியன் கொஞ்சம் உதித்து கொஞ்சம் அதனுடைய அதனுடைய ஒளி நன்றாக வெளியே வெளிப்பட்டு கொஞ்சம் சூடு தெரிய தெரியக்கூடிய சமயத்திலேருந்து சுமார் ஏறத்தாழ ஒரு ஒன்பது மதி மணி இருந்தும் தொலை துவங்கலாம் ஒன்பது மணி இருந்து ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி நேரம் தொழலாம் பிரச்சனை இல்லை அன்பு சகோதரர்களே இந்த தொழுகையிலே அல்லாஹ் ரிசுக்கை வைத்திருக்கிறான் ஒன்று நல்லோர்கள் பெரியோர்கள் இமாம்கள் நமக்கு முன் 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 வழிகாட்டியலாக இருந்த முசன்னிஃபின்கள் கிதாபுகள் எழுதி தந்திருக்கக்கூடிய முசன்னிஃபின்கள் சில ஒரு முக்கியமான துவாவையும் சொல்லித்தருகிறார்கள் குறிப்பாக யானத்து தாலிபின் என்று சொல்லக்கூடிய ஷாஃபி மதுகபினுடைய மிக முக்கியமான சட்ட நூட்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சட்ட நூட்களின் விரிவையாக இருக்கக்கூடிய யானாவிலே ஒரு துவா இடம்பெறுகிறது இந்த துவாவை லுஹா தொழுகைக்கு பிறகு ஓதி வாருங்கள் அல்லாஹ் நிச்சயம் அந்த விசாலமாக நமக்கு திறந்து தருகிறான் என்று அசரத் இமாம் திம்யாத்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் இதை சொல்கிறார்கள் பதிவு செய்கிறார்கள் என்ன துவா அது இந்த துவா கொஞ்சம் நீளமானதுதான் இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனிலும் தருகிறேன் இந்த ஸ்கிரீனிலும் முடிந்தால் நான் அதை உங்களுக்கு தமிழிலும் அரபியிலும் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறேன் அவசியம் இதை மனநமிட்டு அல்லது பார்த்தாவது கண்டிப்பாக ஓதி வாருங்கள் லுஹா தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டும் ஓதினால் அல்லாஹ் எல்லா விதமான ரிசுக்கினுடைய விஷயத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவான் என்னதுவா அது நல்லோர்கள் கற்றுத்தருகிறார்கள் பாருங்கள் அல்லாஹுமே இன்கான ரிசுகி ஃபிஸ்ஸமாயி ஃபன்சில் ஹூ வ இன்கான ரிசுகி ஃபில் அர்தி ஃப அஹ்ரிஜு ஹூ வ இன்கான ரிசுகி பஈதன் ஃபகர்ரிபு ஹூ வ இன்கான ரிசுகி முஹ்சிரன் ஃபயஸ்ஸிரு ஹூ வ இன்கான ரிசுகி ஹராமன் ஃபதஹிரு ஹூ அந்த பார்க்குறத பார்த்தா இவ்வளோ பெரிய துதுவாவை நாங்கள் எப்படி மனப்பாடம் பண்ணுறது அன்பர்களே ரிசுக்கினுடைய தேவை நமக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் தங்கு தடையில்லாமல் நம் கைகளிலே ரிசுக்கு வந்து சேர வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் கொஞ்சம் முயற்சித்து இதை மனநம் செய்து கண்டிப்பாக ஓதுங்கள் இதனுடைய பொருள் என்ன இறைவா என்னுடைய ரிசுக் வானத்திலே இருக்குமேயானால் அதை நீ எனக்கு இறக்கி கொடு எனக்கான ரிசுக் பூமியிலே இருக்குமே ஆனால் அதை நீ வெளிப்படுத்திக் கொடு எனக்கான ரிசுக் தூரமாக இருக்குமேயானால் அதை எனக்கு நெருக்கி கொடு என்னுடைய ரிசுக் கிடைக்கக்கூடிய இடம் சிரமப்படக்கூடிய இடமாக இருந்தால் அதை எனக்கு லேசாக்கி கொடு எனக்கான ரிசுக் ஹராமாக இருக்குமேயானால் அதை நீ சுத்தப்படுத்திக் கொடு என்னுடைய ரிசுக் குறைவாக ஆனால் அதை நீ அதிகப்படுத்தி கொடு எனக்கு அல்லாகவே ரிசுக்கை நீ அதிகமாக கொடுத்தால் அந்த ரிசுக்களை நீ பறக்கத்தை கொடு யார் அப்பலால மீன் என்ற அற்புதமான அர்த்தங்களை பொதிந்திருக்கக்கூடிய இந்த துவாவை ஓதும் பட்சத்திலே நிச்சயமாக அல்லாஹ் ரிசுக்கினுடைய வாசலை நிறைவாக திறந்து தருகிறான் நான் முன்னாடியே சொன்னனேன் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணீர் தண்ணீரை விட்டால் எப்படி வேகமாக வந்தடையுமோ அப்படி ரிசுக்கை அல்லாஹ் வேகமாக வரச் செய்கிறான் ரெண்டு கண்டிஷன் ஒன்று துஹாவை தொழ வேண்டும் துவா தொழுதற்கு பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும் நிச்சயமாக அல்லாஹ் இதனுடைய பலன்களை நல்லோர்கள் பெரியோர்கள் நம் முன்னோர்கள் ஆரிஃபீன்கள் இதனுடைய பலன் என்ன என்பதை உணர்ந்து நமக்கு அதை வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள் வல்ல அல்லாஹ் இதை பின்பற்றக்கூடிய தௌஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக அமீன் வசலாம் அசலாம்